ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாருதி சுசுகி NEXAல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pillai and Sons motor company. So இவங்க தான் ஆத்தரைஸ்டு டீலர் மாருதி சுசுகி கார்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளோர் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் நோட்டில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி முடிச்சிருந்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். Two wheeler sales experience preference அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபோர் வீலர் டிரைவிங் லைசன்ஸும் கண்டிப்பாக வேணும். அட்ராக்டிவ் சேலரி இன்சென்டிவ் எல்லாமே அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஒர்க் லொக்கேஷன் எங்கன்னு பாருங்கள். இப்போ ஒரு ஜாப் அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டிஸ்ட்ரிக்டில் சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் சொல்லியிருக்காங்க, கும்பகோணம், மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை, ஆமாம் மன்னார்குடி, அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம். நான் பஸ் ஊர்லாம் சொல்லலை, இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் இந்த ஜாபில் நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். வாக்கின் இன்டர்வியூ வென்யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Number two thirty seven Maruti NEXA, Trichy main road அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nakshatra Nagar, next to Bharat college, Thanjavur. ஓகேவா? உங்களுடைய ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. H R dot Trichy at Pillai motors dot in அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஓகேவா? இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை எல்லா ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.